பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி. கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி. ஏங்க M.K.R. பப்புன்னு வந்துட்டாருங்க, சிரிக்க வைக்க போறாருங்க, வாங்க.
கூத்து பார்க்க ஏன் முக்குளத்துல கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை மழையில நல்லாச்சி.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, என் நாடகம் தானே மலையிலையும் ஆரம்பிச்சாச்சு.
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி,
ஆமா, நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி.
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க விருதுநகர் மாவட்டத்துல ஏன் முக்குளத்துல கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணன் தம்பிகளா அக்கா தங்கச்சிகளா,
My sister, my mummy, my mother, my brother, oh all is coming, everybody. Wow!
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா, சோத்து பானைகளை தண்ணி ஊத்திட்டீங்களா ஆத்தாக்கா.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, நீ சோத்து பானையில தண்ணிய ஊத்திட்டியா ஆத்தாக்கா.
கூத்து பார்க்க மழைன்னு வாராம அன்பு தமிழ் உறவுகளே, இந்த மழைன்னு வாராம இந்த நாடகத்தை பார்க்க வந்த உங்கள் அத்தனை பேர் பாதத்துக்கும் M.K.R. பணிவான நன்றிகளும் வணக்கங்களும். கையா காட்டினா முடிங்கடா கண்டாளி மயங்களா.
முடியலா
பூரா அந்த ஒரு கம்பெனியை வச்சு நான் நடத்தி நான் சலுப்புடேன். கையை அப்படி காட்டினா நிறுத்தணும்டா பேப்பை மேனே.
பஸ் ஸ்டாண்ட் பாட்டுற மாதிரி
உன் தொண்டை மயிரில் பேசாதடா. சார் போய்ப்பா எப்பாய், அப்போ அப்போ சார் போய்ப்பா, கத்தக்கூடாது, சூத்தரிச்சு போவேன்.
அந்த மான வயசுல.
பள்ளிக்கூடத்தில் பாடம் படிக்கும் போது இந்த சத்தம் வராது. இப்போ கத்துறான் இங்கே பாரு. என்னடா மலையில எதுவும் கடிச்சு புடிச்சா, வெதரில் கரையாம வச்சிருச்சா? அமைதி அமைதி என் அன்பு தம்பிகளே. சும்மா சத்தம் போட்டான், பிரிப்பைடு விளையாண்டான், இடியப்பம் மயிறு அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் முக்குளத்தில் பிறந்து நீங்க எல்லாம் படிச்சு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும் அப்படி சொல்லு என் சிங்கக்குட்டி. ஆமா, நீ படிச்சு இப்போ அப்துல் கலாம் வந்துட்ட, கை தட்டுவேன், கணேஷ் கோயில போட்டுக்கிட்டு இதுல வை. அமைதி. காவல்துறை அதிகாரி ஐயா, ஐயா வாங்கய்யா. இந்த இவங்களை சுட முடியுமா?
வேணாவியா, என்னைய சுடுங்கய்யா, என்னைய சுடுங்க. வர வர என்னை ஓத்தாங்கம்மான்றான். இம்புட்டுக்கான பையன் இந்த போறேன் எம்கேஆர்ன்றேன். ஏய், நாடக உலகத்தில் இனிமேல் ரோசத்தை பார்த்தா எந்த நடிகனும் நாடகம் நடிக்க முடியாது. ரோசத்தை பூரா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே வெஸ்டர்ன் டயட்டில் பேண்ட் பூண்டிரு. இவன் ஒரு ஆள் போதும், நமக்கு எந்த குறையும் வராது. இவன் தான் நமக்கு திருஷ்டி பொம்மை. அப்படியே இருக்கானடா ஊரணி முக்களிப்பேன் மாதிரியே. அவன் வாசிக்கும் போது மிருதங்க எத்தனையோ சின்ன பயல்கள்லாம் அப்படி சிரிச்சுக்கிட்டு நந்து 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 வாசிக்கிறேன். இவன் எப்ப பார்த்தாலும் இந்த கொலுசு திருற மாதிரியே பேப்பாய் வாங்கிக்கலாம். எக்கோ வை. Hello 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 hello. பாசத்துக்குரிய எங்களை குராயூர்லேருந்து வருகிறது அந்த வெள்ளரிக்காய் வியாபாரி எங்கள் அண்ணன் சோனைக்கு ஒரு கைதட்டலாம். ஏன்னா வெள்ளரிக்காய் அவருக்கு தான் லென்த்து தெரியும். எப்படி ஐநூறு ஆயிரம் கொடுப்பேன்னு சொன்னேன். பேசுறது என்னோட கேக்குதுடா. ஹலோ ஹலோ. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு ஏன் முக்குளத்துல மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. அண்ணனே
மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நான்
முண்டைக்கு கட்ட தொண்டை பாட முடியல. ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா ஏ நன்னானே நன்னே நன்னே.
தம்பி மடுவை கிளச்சி விட்டுட்டு ஒரு எத்துத்தேன். தம்பி நட்டுவாக்களி முண்டை அவனை மடுவுல கட்டுறான். ஆளு வந்து கூடிருச்சா மடிவில்லா.
ஆளு வந்து கூடிருச்சா
இதை தொடு முண்டை பாதம் பணிந்தேனே
பாடம் படித்தேனே.
ஏன்னா அது சாணி தள்ளி போயிரும்டா. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி. ஏ ராஜா ராணி
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி. போறா
கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஏய் கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன நன்னானே. ஏய்
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
பாடி மகிந்திருவோம் மச்சான், வந்த மச்சான் தெரியிடுவோம். கிச்சா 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 கிச்சா.
பாடி மேங்க மச்சான் பஞ்ச மாசம் தருவோம். கரு புர்ரு கரு புர்ரு
பாடி மகிந்திருவோம் மச்சான், வந்த மச்சான் தெரியிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓட நந்த கூட்டத்தில ஏழலாம் மாமா, இந்த ஓட நந்த கூட்டத்தில ஏழலாம் மாமா.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
அஞ்சு சட பரசி வர என் முக்குளத்துல என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணையிட வெள்ளா பயசாமிடா. இந்த பகவதி அம்மே வெள்ளா பயசாமி இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க?
அஞ்சு சடபரசி வர என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணமிடே. ஆடிவாதாயி எந்திரிச்சு ஓடிவாமா.
அழுயர விச்சருவாட்ட பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான பேர் வச்சு உண்மையானா? இந்த ஏன் முக்குளத்துல என் கருப்பை மக்களை காக்குற உண்மையானா? கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா.
ஆளு இரவி சருவா கருப்பு துள்ளி வாடா வாடா.
அழுயர விச்சருவா அசையாதுடா பதினெட்டாம் படியா புடியருவா. நீ ரோசாக்கார தங்கமுடா, முக்குளத்துல கருப்பனுக்கு ரோசம் வாங்கிருச்சா? இல்ல உன் கச்ச கணக்குதான், இல்ல உனக்கு வயசாகி போச்சாடா கருப்பு? டேய்
ஆளு இரவி சருவா அசையாதுடா ஏன் பதினெட்டாம் படி கருப்பு வெள்ளி புடியருவா.
அழுயர விச்சருவா அந்த மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்ல, உன்னைய வச்சு வளர்க்க முடியல. பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குனதால உனக்கு பதினெட்டாம் படியான பேர் வச்ச உண்மையானா? கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும்டா கருப்பு.
எந்திரா கருப்பு துள்ளி வாடா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா, ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா எல்லாம் பேப்பர்ல அலறுமுடா வீச்சருவா. குட்டிக்கு தண்ணி ஓட்டா வயசாகி போச்சா என்ன நினைக்கிற? வயசாகி போச்சாடா, கால் வலிக்குதா? ஆறா
குட்டிக்கு தண்ணி வச்சா
ஏ விட்றா விட்றா அவனை விட்றா.
கருப்பு, குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமடா வருவான். எந்திரா.
குட்டிக்கு தண்ணி வச்சா குமுறுமுடா என் கருப்பே வீச்சருவா வாடாடே.
குட்டிக்கு தண்ணி வச்சா குமுறுறாய கருப்பு பீச்சருவா.
அன்னை வந்து நேரமாச்சு, கருப்பே வந்து நேரமாச்சு, தங்கச்சிய காணா முன்னு தேடுறான்டா. இந்த கூட்டத்தில என் தீத்தக்கர பொன்றாக்கி மாரியம்மா முத்துயாரி உனக்கு காளியத்தா உனக்கு பகவதின்னு பேரு வச்சது உண்மையானா? அன்னை வந்து நேரமாச்சு, தங்கச்சிய காணா முன்னு பதினெட்டாம் படி அலமுறான்டா.
காளியம்மா ஓடி வாதாயி.
ஒத்த காலு சப்பானியா இந்த பகுதியில என் நொண்டி பயல காணா. ஒத்த காலு சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியாடா நொண்டி.
ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியடா.
படுத்தது கலங்கடியா நொண்டி சாமி. ஒரு திரண்டிருச்சு உள்ள இந்த ஏமுக்குளம் கிராமம் இந்த பகவதி அம்மனை கும்பிட
இந்த பகவதி அம்மனை கும்பிடு.
ஒரு திரண்டிருச்சு ஒத்துமையாகிருச்சு உள்ள ஒத்துமையே ஆகிருச்சு.
உரு திரண்டிருச்சு. இந்த பகவதி அம்மனை கும்பிடு. தாயுமுள்ள ஒத்துமையாயிருச்சு, ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழலாமா டேய் வந்தாந்துடுறா, ஏன் பயப்படுற?
எல்லாம்
தங்க நல்ல குடியருவா கருப்பே வந்தானா வண்டி மாடு நொறுங்குமுடா. என் கருப்பே வந்தானா மரமெல்லாம் சாயுமுடா. ரோசக்கார பயடாடே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அட அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. வாடா டேய், அவனை விடுறா, ஏய் விடு.
அங்கே இடி முழங்குது, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருங்கச்ச குஞ்சமிட்டான் அழகுமலை எல்லாம் விட்டு ஆனா முக்குளத்துல ஆர்ப்பரிக்குது இந்த சாமி. கருப்பு கருப்பு வந்தது மட்டும் பத்தாது, மட்டும் பத்தா இந்த மக்களை கடைசி வரைக்கும் நீ காமாடு தலைமாடு காக்கணும். சாமி இருக்கு, சாமி இருக்கு. கருப்பை வந்துட்டேன், எல்லா சாமி வந்துருச்சு. நன்றி. இந்த நிக்கிறவங்கெல்லாம் ஐயோ குறைச்சி விட்டான்டா அவன். அப்போ குறைக்காதடா, ஓ லவ் பிரச்சனைக்கு நானா ஆளு. ஏத்துங்க மிஸ்டர் புத்துரு. அப்படி ஏற்ற ஏற்ற தான் உங்களுக்கு கப்ளிங் கிடைக்கும். ஆ விழா கமிட்டி வந்திருக்காங்க. அடே ஐயா, டேலே டேலே. ஏ முக்குளம் ஸ்ரீ பகவதி அம்மன் திருக்கோவில் நான்காம் ஆண்டு மற்றும் இருபத்தஞ்சாவது வருடம் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு பகவதி அவன் அடே ஏன் அமர்த்துறான், என்ன அமர்த்துறான் பட்டன் டேலே என்ன நடக்குதுன்னே தெரியலையே. அவனுக்கு சுவிட்சு தெரியலையா, இல்லை எனக்கு நேரம் தெரியலையா? ஆமாம், இந்த ஸ்ரீ பகவதி அம்மன் பங்காளிகள் சார்பாக வந்திருக்கின்ற நாடக நடிகர்களை வரவேற்கும். யாரு மயம்பா, யாரு மயம்? எங்கள் அண்ணன் மயம் தானே? ஏன் அப்படியே பின்னாடி தெரியும்? அப்படி வளர்க்கக்கூடாது, புடி குஞ்சா போயிடும். இங்கே வாப்பா தம்பி, வாப்பா. மாடு புடி மாடு.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பண்ணன் M K R அன்பாலயத்தின் நிறுவருமான எம் கே ராதாகிருஷ்ணன் அன்னார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இப்பயே முக்காடு ஓடுறிய காசை தராம. ஏப்பா அந்த மேலே உட்காந்துருக்க யாருப்பா?
காவல்துறையா?
தயவு செய்து இறங்கு.
அண்ணே அண்ணே
இறங்குறியா எரியவா? விழுந்து விழுந்து தொலைச்சிட்டா நாளைக்கு நான் டியூ கட்டணும்ப்பா. இறங்குங்க ப்ரோ. காவல்துறை அதிகாரி ஐயா, இந்த மேலே இருக்கவங்களை இறங்க சொல்லுங்க ஐயா.
ஆ அண்ணே காவல்துறை வர சொல்லுங்க.
மதிப்புக்குரிய ஆ முக்குளம் தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்று கொண்டிருக்கின்ற மாபெரும் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக இரு கரங்கொப்பி அழைக்கிறோம். ஐயா அவங்களை இறங்க சொல்லுங்க, ஸ்டேஷனுக்கு வேலை வரப்போகுது. அவங்கள இறங்க சொல்லுங்க ஐயா. என்னை அங்கேருந்து ரெண்டு பேரும் நோத்தாமன் வைறாங்க. அந்த அந்த எத்துப்பல்லு முட்டைதாயா எப்படி உட்காந்து முட்டை சட்டி ஓடலடா. அங்கேருந்து செல் லைட்டில் தெரியுதுடா என்னமோ அந்த மண்டை மாதிரியே தெரிஞ்சுச்சு. அது செவரொட்டியா?
கொட்டை கொட்டை
ஐயா வரட்டும். காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு அழைத்து இங்கே மரியாதை செய்யப்படுகிறது. பிஓஓ பிஓஓ அவர் எங்கன்னா மண் ஓட்டுறதை பார்க்குறாரோ? ஐயா உள்ள ரெண்டு பேரும் கணேஷ் பேல ஓட்டுறாங்க. மருதமணியும் இன்னொருத்தன் அவன் பேர் வந்து கீரி. ஏதோ என்னால் முடிஞ்ச உழவி ஓட்டுனாங்க, பாக்கெட்டுக்குள்ளே ஓட்டுனாங்க, புயல் எடுத்தாங்க. என்ன இந்த இவங்களை போடுங்க போ. ஆமாம், நான் வேனில் போகும்போது அழுதுகிட்டே போவாங்க, போடலைன்னா. இங்கே ஆறு மணி எடுத்து கொண்டிருக்கும் பெருங்கொண்ட ஒரு தின்னி கூதி மகன்.
போடா பேப்ப மைனே
சரி சரி சாரி மொட்டநாக்கு. என் அன்பு தம்பி காவேரி நகரில் பிறந்து காவேரி நகரில் வீடு கட்டி காவேரி நகரிலே பிறகு திங்கக்கூடிய தம்பி காக்கடா. தம்பி வர வர என்னடா மடு அள்ளுதானா, பிடிச்சி பிடிச்சி அப்பயா. மிருதங்க கொண்டிருக்கும் தாயக்கட்ட மண்டையன். என் கம்பெனியை பாருவே எப்படி மண்டை இவன் பாரு, அப்படியே பெரிய தூண்டி ஓடுற மாதிரி உட்காந்துருவார் மயிர். எங்கள் அண்ணன் தான் லூஜு பையன் ஏ கே அருள்
லூசு
இந்த வந்துட்டாரு. ஒரே சர்க்கிள் இங்கே வா.
சார்.
பெரிய தகத்து எறிகிற மாதிரி தான் கிட்ட கிட்ட சுற்றி தெரியும். முண்டை ரெண்டு ரூபாய் காணாமல் தெரியுச்சு. புதுக்கோட்டை நீளமாக செகதிக்குள்ள கண்டேன், நீல கண்டேன்.
ஆத்தி
தம்பி கலட்டுங்கப்பா, கெடா வெட்டு மாதிரி அது தெரியுது. அவன் எல்லாம் மண்டையாது. ஐயா யூடியூப்புக்கு அதுக்காக போடலாமா? அண்ணே பங்காளி யூடியூப் யூடியூப் ரெண்டு நாலு ஆறு பேரில் யாராவது ஒரு ஆள் வாங்க. அண்ணே யூடியூப் பதிலாக குறாயூர் சோனை அண்ணே வா, நீ வா. ஏய் நீ ஆயிரம் ரூபா தராமல் போனால் காசு வெட்டி போட்டுருவீங்க வா. அதை விடாதீங்கடா, லாக் பண்ணுங்கடா. யூடியூப் சேனலில் அத்தனை துண்டு இருக்கா? ஒன்று மட்டும் கொடுத்து சோனே அப்படியே வாங்கிட்டு போ. நீ மலையில் நனைய வேண்டியதே உனக்கு கொடுக்குறேன். குறாயூர் வெள்ளரிக்கை வியாபாரி சோனை அண்ணே அன்பாலயத்துக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். நல்ல மனிதர். தம்பி நீங்கள் எப்படியே சொல்லுங்கப்பா, பரிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். எதுக்கெடுத்தாலும் இடியப்பம் கப்பலும் இங்கே ஐயோ இவங்களை எப்படி மேய்க்கிறது? இந்த உக்காட்டியா பாடுறா அவன் சேரல அந்த சின்ன புத்துரு. அனைத்து யூடியூப் சேனல் சார்பாக அண்ணே சோனை அண்ணன் அவருக்கு குறாயூர் வாங்கிட்டு போனேன். My set, அருமையான my set. ஏழு பேர் நோண்டிக்கிட்டு இருக்கீங்களே என்னப்பா. வா my set Thangam Murugan radios உரிமை பெரியசாமி சேர்வை வாங்க போ. இங்கே வாரு பங்காளி. ரைட் ரைட்டு ஒரு ஒரு நூறுரூவா விடுவேன். சரி நம்மளோட ரொம்ப இதாக இருப்பவள.
பத்தியா உன் சொந்த சட்டுக்கே மைக் இல்லை வாரு.
ஹலோ, அண்ணே சொல்கிற மாதிரி தான், அன்பான தமிழ் உறவுகளேன்ற மாதிரி தான் அண்ணே இருக்க மேடையில் நாங்கள் இன்னைக்கு மைக் செட்டுக்கு போட்டிருக்கிறதே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்களுக்கு மாலை அணித்து பெருமைப்படுத்திய பகவதியம்மன் கோயில் பங்காளிகளுக்கு எங்களது இயக்குநரின் சார்பாகவும் உரிமையாளர் சார்பாகவும் மூன்று எழுத்து நன்றியையும் ஐந்து எழுத்து வணக்கத்தையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் மனப்பாடம் பண்ணியா? மூன்று எழுத்து தான் வணக்கம்னா நாலு எழுத்து தான். போ, ரெண்டு எழுத்து. சரி நானே சொல்லிடுறேன் போ. அருமையான பேச்சு. மைக்கில் பேசுறதுக்கு ஒரு கூலிங் வேணும். கூலிங் இல்லைன்னா பேச முடியாது. கூலிங் பீருன்னு நினைப்பிய. மழை மாடு புடி மாடு கட்டிங்க போட்ட இல்லாட்டா கரண்ட்டுக்கிட்ட இவ்வளோ தைரியமாக வந்து தை தட்ட மாட்டியே. எனக்கு தெரியுமில்ல, எங்கள் அண்ணன் தம்பியில பற்றி எனக்கு தெரியாதா? இபி வயர்மேன் அவர் எந்த போஸ்ட் மரத்தில் இருக்காப்லையோ? இபி இபி வயர்மேன். சரி, அது உங்கள் லாபம் தான் துண்டு. அப்படி உள்ள போங்க. அந்த சர்ச்சி மாடு விஜய லேசா அலசி விட்டு போங்க. விஓ தலையாரி ரெண்டு உறவுகளும் மேடைக்கு வாங்க. இவனை போச்சல நான் ஒரு அடி அடிச்சு புரியா மயனை. அத்தை தண்டி வயலா இருக்கேன், சட்டி ஓடாம டிராயரை போட்டுக்கிட்டு முன்னாடி அப்படியே சுவிட்ச் பாக்ஸ் மாதிரி நிறைஞ்சிக்கிட்டே இருக்க. பொன்னாடை ஓத்தி எங்களை கௌரவப்படுத்திய ஏழாண்டுக்கு அப்புறம் மீண்டும் இந்த ஏ முக்குளத்துக்கு வருகை தந்துள்ளேன் M K R. என் மக்களுடைய வயசு மாறிடுச்சு, முகங்கள்லாம் மாறிடுச்சு. ஆனால் அந்த கலையரங்க இடிஞ்சது மட்டும் மாறலை. காரணம் சிமுண்டு அட்டாக் லாங். அங்கிட்டு எவனும் போய் ஒன்றுக்கு இருக்கணும் விழுந்துடாதீங்கடா, ஐம்பது அடி பள்ளம்டா. ஐயோ விஜி விஜிலாம் போச்சுன்னா வலிக்கு விழுந்துச்சுன்னா சிமுண்டவே சாச்சிருவா கண்டாளி மகன். அந்தந்தண்டி பொம்பளை அன்னைக்கெல்லாம் குசை போட்டாப்பா ரெண்டு ஆம்பளி பாறையை புகஞ்சு வச்சு. இன்னைக்கு புகைக்க முடியாது, ஏன்னா ஈர நேரம் ஒட்டிக்கிறோம். பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய இந்த ஏ முக்குளம் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் கும்பிடக்கூடிய அத்தனை பங்காளிகளுக்கும் ஏ முக்குளம் கிராமத்தார்களுக்கும் இந்த மலையில இன்னைக்கு திரையரங்குல பட்டண தட்டா காலை நீட்டிக்கலாம், குப்பரை படத்துக்கலாம். அப்படி படம் பார்க்கக்கூடிய இந்த விஞ்ஞான காலத்திலே இந்த நாடக கலையை பார்க்க வந்த என்னுடைய அண்ணன் தம்பி இவ்வளவு சேரும் ஜெகதியமா உட்கார்ந்து உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன். போதும் போதும் போதும்.
ஐயா இது யாரு வாங்கியா? பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கப்பா, நல்லா வளர்த்துருக்க. என்னையும் கோத்தா சொல்றான், நோத்தா சொல்றான், ஏன் சொல்றான், விட்டு படம் பார்க்கறான். பிள்ளைகள் என்பது யார்? தொல்லைகளை நீங்கி பள்ளியை படிக்கக்கூடிய பிள்ளைகள் தான்டா அறிவு சார்ந்த பிள்ளைகள். பெற்ற தாய் தகப்பனை மட்டும் பார், செல்ல பாரு. பன்னெண்டு படிக்கிறேன் அன்னைக்கு பார்க்கிறேன், படம் போல உட்காந்து உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, அவங்க அப்பக்காவுக்கு அத்தை தண்டி போச்சு. என்ன படிக்கிற? படிப்பு என்பது என்ன? கல்வி ஊட்ட வேண்டும். எத்தனை பேர் இங்கே கூலி தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். தாய் தகப்பெல்லாம் விறகு வட்ட போனா முந்நூறு நானூறு. அந்த முள்ளு அடிச்சுன்னா எவ்வளவு வேதனை என்று எனக்கும் தெரியும் அன்பு உறவுகளே. கொத்தனார் வேலை பார்க்கக்கூடியவர்கள்லாம் பாரு, காலு கையெல்லாம் பொத்து போய் கொத்தனார் வேலையை க பார்க்குற ஆளெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன். நெகம் பூரா சிமெண்டா இருக்கும், ரப்பர் செருப்பு. ஆனால் எல்லாமே கஷ்டம்தான். இதை பார்த்து பிள்ளைகள் எல்லாம் படித்து தாய் தகப்பனை கடைசி காலத்திலேயாவது நிழல்ல வைத்து கஞ்சி ஊற்ற வேண்டும். அப்படி குழந்தைகள் தான் நான் கேப்டன் விஜயகாந்த் ஐயா வணங்குறேன். இப்படி நீங்க கைதட்டியே எங்க அண்ணங்கெல்லாம் இவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மசுரை இதுக்குள்ள நம்மளை சொல்றேன்னு. ஏன்னு கேளு, அங்கிருந்து நாடகம் பார்த்துட்டு இங்கே வந்தவன் தான் இந்த நடிகன் என்பதை சொல்றேன். ஆமா, ஏழைகளின் நாயகன், கருணை உள்ளம் கொண்ட ஒரு கர்ணன், எல்லாத்துக்கும் பசிய போக்கிய ஒரு உத்தமன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு நாளை பிறந்த நாள். அத்தனை பேர் சார்பாக வாழ்த்துவோம், வணங்குவோம் கேப்டன் ஐயாவை. கட்சியெல்லாம் சார்ந்தவர், கட்சியெல்லாம் கிடையாது அவர். ஆனால் இந்த தமிழக மக்கள் மனதிலே எப்படி கேப்டன் வாழ்ந்து கொண்டிருக்காரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பேர் வாங்கணும். சில பேர்லாம் பார்த்தா அப்படி பேர் வாங்குறேன், ஒரு நாளைக்கு மூணு பாக்கெட்டு கணேஷ் போல் ஆகும் பெருமை மசுரா. நமக்கெல்லாம் விறகு மட்டம் போது பத்து பாக்கெட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பேன், போயல உதடெல்லாம் வெந்துடும். அப்புறம் இன்னும் சில பேர் சொல்றேன், ஆளுகளுக்கு முன்னாடி உருட்ட முடியாது, நான் பூலி போட்டுக்கிருவேன். இது பெருமையா? போன தீபாவளிக்கெல்லாம் மச்சான் ரெண்டு புல்லு மச்சான் கிண்ணுன்னு இருந்தேன். இது பெருமையா? கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் முதல்ல உன் குடும்பத்தில் நல்ல பிள்ளையா வாங்க வேண்டும், பிறகு அந்த கிராமத்தில் நல்ல ஆளுகளாக வள வர வேண்டும். நீ பிறந்த பிறப்புக்கு ஒரு சாதித்து விட்டு சென்றா என்றால் கேப்டன் ஐயா எப்படி இந்த உலகம் நினைக்குதோ அந்த மாதிரி உங்களையும் நினைக்க அன்பு உறவுகளை. கேப்டன் பாட்டு, கேப்டன் பாட்டுக்கு முன்னாடி அப்துல் கலாம் ஐயா பாட்டை பாருங்க பாரு பாரு. தென்பாண்டி தங்கப்பாண்டி பால் பாண்டி முத்து பாண்டி அந்த பாண்டி இந்த பாண்டின்னு எத்தனை பாண்டி இருந்தாலும் யாருக்கும் தெரியல. ஏவுகணை நாயகனை சொன்னா இந்த உலகம் எல்லாம் கையெடுத்து கும்பிடுது. உலக நாடுக பூரா இந்தியாவை எதிர்த்தாலும் ஒத்த தமிழனால உலக நாடுகளே பயந்து போய் கிடக்கு என் தங்கம்.
ஆமா என் தங்கம்.
அவர் யாரு?
அவர் யாரு?
அவர் பேரு என்ன சொல்லு தங்கம்? ஞான தங்கம். நம்ம ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பேய்க்கரம்பில் பிறந்த ஏபிஜே அப்துல் கலாம் என்று மேடையில மாறு தட்டி பாடுதங்கம்.
பாடுதங்கம்.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ராம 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 நாடு ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா. அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராம ராம அட ராம நாடு நம்ம தேசபிதா அம்ப அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா,
அக்குனி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாயமிகு நம்மள்களாம். ஏதன் பாண்டி ராம ராம ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராம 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 நாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா. தென்பாண்டி ராம நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.